மா, அவன்கிட்ட பேசாதன்னு சொல்லுமா.
அம்மா, அவனுக்கு என்னதம்மா பிரச்சனை? நான் ஊருக்கு போனதுல இருந்து என்கிட்ட பேசவே மாட்றான்.
ஏய் விட்ரி, பேசுவான்.
சும்மா.
டேய் எடுத்தான் பேசுண்டா. அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கும் உங்க அக்காக்கும்?
டேய், நானே உன்னை கடுப்புல தான் பார்க்க வந்திருக்கேன், சும்மாரு.
இதோ உங்க வீட்டுல இருந்தா போன் வருது.
டேய் எடுக்காதடா டேய்.
சரத்து, அருண் அங்க வந்தானாப்பா?
ஆ, என் கூட தாம்மா இருக்கான்.
போன் போட்டா கட் பண்றான். அவனை கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்புப்பா.
ஆ சரிம்மா, நான் அனுப்பி வைக்கிறேன்.
டேய், உன்னை அட்டன் பண்ண வேணாம்னு தான் சொன்னேன், போடா.
அப்படி இல்லடா, அவங்க என்னதான்டா.
டேய் டேய் அருணே, கதவு திறடா. டேய், அக்கான்றவ இன்னொரு அம்மாடா. எனக்கு அப்புறம் அவ தானே உனக்கு எல்லாமே. வந்து பேசுடா.
ஏய் விர்ரி, மெசேஜ்
டேய் டேய் டேய், போனை காட்டு, அந்த
ஏய்
எதுவும் பண்ணல.
பொண்ணு தானே, நடிக்காத.
சோஃபி, உன் போன்ல மெசேஜ்
ஏ பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
இதோ இதோ அம்மா கூப்பிட்டு
வந்துட்டே இருக்கு,
ஆ வரேம்மா,
பாரு, போ போ
என்னன்னு பாரு.
இரு வந்து பாத்துக்கிறேன்.
போ.
அம்மா, ஜாப் ஆஃபர் லெட்டர் வந்திருக்கு.
ஏய் நல்ல விஷயம்டி.
சரி, நான் அவன்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி சொல்லு போ.
ஏய் இங்க பாரு, ஜாப் கிடைச்சிச்சுடா.
ஏய் சூப்பர், எங்க?
பெங்களூர்ல நெக்ஸ்ட் வீக் வரணுமா. சரி, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வந்துடுறேன். 50K salary, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டில, அதான் மிஸ் பண்ண வேணான்னு ஏய் ஒரு நிமிஷம் இரு, சொல்றா.
ஏய் பெங்களூர் கண்டிப்பா போய் தான் ஆகணுமா? இங்கேயே வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல.
ஏ பைத்தியம், 50K salary, நல்ல கம்பெனி வேற. ஏன் நான் போனா என்ன மிஸ் பண்ணுவியா?
ஆமா, இவ ஒரு ஆள் இவ்வளோ மிஸ் வேற பண்றாங்க. நீ போனா நானும் ஜாலியா தான் இருப்பேன். கிளம்பு கிளம்பு.
ஆ போடா, போக தான் போறேன். சரிம்மா கிளம்புறேன். இப்போ கூட அவன் கிட்ட வந்து பேசவே இல்லைல்ல.
ஏய் கிளம்போது அழுவாதடி, அவன் பேசுவான். ட்ரெயினுக்கு டைம் ஆகுதுல்ல, நீ போயிட்டு வா.
சரி வரேன். அண்ணா கேப் புக் பண்ணியிருந்தேன், வந்துட்டீங்களா?
ஏய் பெங்களூர் போய் தான் ஆகணுமா? இங்கேயே ஒரு வேலையை பார்க்கலாம்ல.
ஏன் போகக்கூடாதா?
ஆமா.
சரி போல, அழாத பைத்தியம்.